Hello friends, welcome back to Pranesh real estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் பஸ் போகக்கூடிய சாலையிலேருந்து வெறும் ஒரு கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கிராமத்துக்கு போகக்கூடிய ஒரு தார் சாலை மேலே இரண்டரை ஏக்கர் நல்ல சுத்தமான செம்மண் பூமி, சுற்றிலும் வீடு இருக்கக்கூடிய விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவில் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடமானது கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபர்தராக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிற இந்த இடமானது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்லேருந்து அழகாபுரி, அழகாபுரி டு கூம்பூர் போகக்கூடிய பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா குஜிலி குஜிலியம்பாறைக்கு வந்து ஒரு பஸ் ரூட் வந்து போகும். அழகாபுரிக்கும் கூம்பூருக்கும் இடையில குஜிலியம்பாறைக்கு வந்து பஸ் ரூட்டு போகும். அந்த பஸ் ரூட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடமானது ஒரு கிராமத்துக்கு போகக்கூடிய மெயின் தார் ரோடு. இந்த சாலை வீடியோ ஸ்டார்டிங்கில் காமிச்சு பார்த்தீங்களா, அந்த தார் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்கு போகக்கூடிய தார் சாலையில் தார் சாலை. அந்த தார் சாலையில் நல்ல ரோடு ஃப்ரண்டேஜோட இந்த இடம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. சுத்தமான செம்மண் பூமி, நல்ல பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது. பார்த்தீங்கன்னா சுற்றிக்க கல் வந்து ஊண்டிருக்காங்க. பட் இன்னும் முள்ளு கம்பி போடலை, பட் கல் பூரா ஊண்டி வச்சுருக்காங்க. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜோட நல்ல வாட்டர் சோர்ஸ், குறிப்பாக பார்த்தா வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியா நல்லா இருக்குது. வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அதிகமாக பசுமையாக நல்ல விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இப்போ வீடியோவில் காமிப்பேன் பார்த்தீங்களா, இது வந்து பக்கத்தோட்டம். இது ஃபுல்லாக பார்த்தா பச்சை மிளகா, கத்திரிக்காய், வாழை, தென்னை இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இடத்துக்கு மேற்கு புறம் பார்த்தீங்கன்னா மகாக்கனி, செம்மரம் இந்த மாதிரி, அப்போ தேக்கு இந்த மாதிரி தென்னை தென்னை மரம் இந்த மாதிரி ஒரு ஒருங்கிணைந்த விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இப்போ வாங்கி போட்டு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல விலைக்கு விற்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா குஜிலியம்பாறைக்கு பஸ் போகக்கூடிய ரோ ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இடத்துக்கு வந்துடலாம். பஸ்ஸை விட்டு இறங்கி நீங்கள் அப்படியே இந்த தோட்டத்துக்கு நடந்து வர டிஸ்டன்ஸில் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்களா வீடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பெரிய பெரிய தோட்டத்து வீடு, மாடி வீடு நிறையா கட்டி சுற்றிக்க விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்த வாங்கி போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ உங்களுக்கு ரீசேல்ஸு நம்ம சேனல் மூலியமாக நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா, இதுதாங்க கிராமம். நான் சொன்ன ஒரு சின்ன கிராமம் பார்த்தீங்கன்னா, இந்த ரோட்டில் போய் தான் அந்த கிராமத்துக்கு போகக்கூடிய பாதை. இந்த இடத்துக்கு வந்து அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தாங்க, விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. விலை குறைச்சி பேசலாம். டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணியாச்சு. டாக்குமெண்ட் நீங்கள் எப்போ வேணாலும் கரையம் பண்ணுற ஸ்டேஜில் தான் இருக்குது. ஆல்ரெடி இவங்களும் வாங்கும்போது கிட்டத்தட்ட முன்னாடி வாங்கியிருப்பாங்களோ, இப்போல்லாம் முன்னாடி வாங்கும்போது லீகல் பார்த்து தான் வாங்கியிருக்காங்க.
ஓனரை பொறுத்த வரைக்கும் லோக்கலில் தான் இருக்கார். நீங்கள் எப்போ வந்து இடம் பார்த்து உடனே இடம் பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நேரடியாக ஓனர்கிட்டே கூட்டு போய் நேரடி சிட்டிங் உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவேன். இந்த இடம் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முடிகிற கண்டிஷனில் தான் இருக்குது. நம்ம ஆல்ரெடி நம்ம போகும்போதே இதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து பாட்டு போனாங்க, நினைக்கிறேன் கோயம்புத்தூர்காரங்க பாட்டு போனாங்க வேறு மீடியேட்டர் மூலியமாக. ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு வேளை உங்களுக்கு வீடியோ பிடிச்சி இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் உடனே நம்ம சேனலில் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லேட் பண்ண வேணாம். மண்டே வந்து நீங்கள் இந்த இடத்த பார்த்து திங்கக்கிழமை இந்த வந்து இடத்த பார்க்குற மாதிரி உங்களுக்கு நான் விசிட்டிங் அண்ட் சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறேன். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சேனலில் நம்பர் இருக்குது, நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எஃப்எம்டி பட்டா சிட்டா அடங்கல் வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா கூட நான் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அதை ஃபார் செஷன் சென்ட் பண்ணிடுறேன். நீங்கள் போய் செக்அப் பண்ணிவிட்டு வந்து செக் பண்ணிட்டு வந்து நீங்கள் வந்து இடத்துல வந்து அட்வான்ஸ் போட்டுக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அக்ரிலைன்ஸ் கேட்குறவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே பாஸ், நன்றி, வணக்கம்.